என் தங்கையாக வாய்க்கப்பட்ட தேவகி ரோகிணி அருமை பெருமை மங்கை மறந்த பேதை பெருமை ஏழு இளம்பெண் ஏழு பருவத்தை நீக்கி எட்டாவது பருவத்தில் ஆண்டிருக்கின்றார்.
பரவாயில்லைங்க.
ஒரு ஆட்டவனை பார்த்து திருமணம் செய்கின்ற வயசு
ஆஹா, தேவகி தான் இருக்குது, ரோகிணி காணுங்க.
அது ஒரு முறை. ரோகிணி தேவகி ஊர்ல இருக்கிறா, ரோகிணி கண்ட கூட சுத்த போய்
ஆ பாருங்க, அந்த மூலையில் உட்காந்துருக்குங்க.
அது ஒரு புறம் இருக்க, இந்த நாள் என் தாய் தந்தை கவனிக்க வேண்டும்.
ம்,
அதான் எனக்கு முக்கியமான வேலை.
அதான் சரி. முதல்ல நம்ம முடியை வாங்கி நாட்டை கைப்பறணும்.
அங்க ஏன்டா போற நீ ஆண்டதுக்கு முன்னாடி?
ஆ ஆ ஆ
ஆகையால் தாய் தந்தையை பார்க்க வேண்டும்.
ஆஹா,
ஆரிய கூத்தாடினும் காரியத்தில் கண் வைக்க வேண்டும்.
ம்,
அவனே அவனே என்பதை விட அரகரா நமோ நாராயணா என்று இரண்டு தேவதையை சோதம் என்றால் நமக்கு வந்த குறையெல்லாம் தீர்ந்துவிடும்.
ஆஹா, தீர்ந்து போங்க. ஆமா.
ஆயிரத்தி தட்டப்பட்ட தகனா விலங்கு சத்தி ஆயிரத்தி தட்டப்பட்ட தகைய விலங்கு சத்தி அறுபத்தி நாலு பீடமே திரு கோயில் கொண்ட நம்ம குலதெய்வமாக அருள் திரு கோயில் கொண்ட நம்ம குலதெய்வமாக அருள் அவள் கொடுப்ப வல்லை கொண்டாகுமே. மதுரை தங்க இந்த பாரி மதுரை தங்க இந்த பாரி இந்த மாநிலம் முழுத உருமாறி மக்கள் வறுமணி அட்டவிப்பால் மரம் போல் வர கொடுப்பால் மைத்தனுக்கு மேல் கொடுத்தவள் குரல் மாலையாத்தும் பருத்த மண் மண்டல கண்ணல் மகிழன் அந்த மைசூரனைய மடிந்தவள். ஓம் பரசக்தி புவியாலும் ஓம் பரசக்தி புவியாலும் அம்மன் புறத்தில் நின்றது லோகம்.
தாயே அம்மா மகமாரி கருமாரி சிவகாமி.
தரணி புலவர்க்கார தப்பத்தார்க்கு பால் கொடுத்த தாயவள் பெரும வள்ளியே எல்லாம் தாரா மரமும் தரும் தாரா மரமும் தர தத்தனம் ஒன்றில்லை தொல்லை. காத்தால் கழுவு எற காத்தால் காத்தால் கழுவு எற காத்தால் அம்மன் கண்ணாயிரம் கொண்டவதால் காமாட்சி மீனாட்சி மீதால் ஆட்சி படையாசை என்ன கண்டருள் ஆகி உமையே. அவரை கண்டன் துணை மகத்தை கட்டரு முனிவார் போட்ட அவர் கண்டதில்லை என்ன போலாதே. அம்மன் புகழ் கேட்டு சத்தமிக்கும் அம்மன் புகழ் கேட்டு இந்த தேவகுரு ராமதானி பார். இங்கு நமனைக்கு வாழ்வது பவத்தோடு ஈடாக அந்த நாட்டில் எல்லாருக்கும் நல்லது. ஹரி நாராயணா வென்ற நான்காம் மூல பர்வதம் இது நாலாயிரமா சொல்லுது. பாரத கதையிலே அர்ஜுனன் சொன்ன மாதிரி நீதியும் விலகும் தர்மமும் நிதிகள் நிறந்த மத்தியவ யாவையும் நெருங்கி ஆதியிலும் மனுவோர் வழியிலும் புறப்பான் அவனியிலும் மண்ணு கூட தர்சன் வேதிர பலரும் உறவதம் அவனே விளையாடகோன் மச்ச நடையா.
சொன்ன மாதிரி நெருங்கி மனுகுலத்தரசன் மச்ச நாடு
நாட்டிற்கு அழகு, பாட்டிற்கு அழகு, காட்டிற்கு அழகு, மாட்டிற்கு அழகு, வீட்டிற்கு அழகு, விளக்கும் பெண்டிரும்.
டெல்லி மதுரையும் பாரத வெண்பா ஆச்சா தேக்கு கொம்பும் வாலும் விளக்கும் வெண்டீரும் ஆமா.
பாரத கதையில் அர்ஜுனன் சொன்ன மாதிரி நீர்வளம் நிலவளம் குடிவளம் அனைத்தும் ஒருங்கி அமைக்க பெற்ற எமது தாய் திருநாடு.
ம் மேல் கவரப்பட்டு.
கொடுத்து வச்சாதான் எடுத்து வச்சிருக்கோம்.
ஆமாங்க.
போன வருஷம் வந்தீங்களா?
ம்
இன்னும்
வந்தங்க.
வந்தாங்க.
போன வந்தீங்க. அப்ப நான் தான் வரல படுக்குது. குடும்ப சரியில்லை.
ஆ உடம்பு சரியில்லை, வரல ரெண்டு மாசமா.
அப்படிப்பட்ட இதுல கொடுத்து வச்சவங்க பார்க்கிற மக்கள் அல்ல, நடிக்க வந்த பிள்ளைகள் தான். இந்த ஒரு ஒரு வருட காலம் உடம்பிலே ஊனம் இல்லாது நல்ல முறையோடு வந்த நாடகத்தை வந்தீங்க பத்தியா, நீங்க தானே கொடுத்து வச்சவன்.
திரும்ப வந்திருக்க பார்.
மத்தவன அத்தை அத்தை கட்டணும்.
நம்ம கையிலேயாங்க இருக்குது, எல்லாம் ஆத்தா கையில இருக்குது, மன்மதசாமி கையில இருக்குது, நம்ம கையில என்ன இருக்குது?
அப்படிப்பட்ட எல்லாமலும் அருமையான தெய்வம் ஆரோக்கியப்பட்ட அனுபவக்கூடிய மாறன் மதன் அங்கதன் சித்தாஜன் மன்மதன்
ம் மன்மதன்
ஐந்து நாமத்தை உடைய மன்மத சுவாமிக்கு இந்த வீர திருவிழா வருஷா வருஷம் மன்ம நம்ம உண்டாக்கணும்னு சொன்னா நாடம் நலம் பெறுவது கஷ்டம்.
ஐயன் கையில். ஆஹா. ஆமா. ம்
எந்த தேவதையோ மன்மதனோ ஆத்தாலோ வீரபத்திரனோ ஐயனாரோ ஊர்ல இருக்கிற தேவதையை நம்ம மனதார வழிபடணும்.
ஆமா, உண்டுதான்,
அப்பதான் நாடு வீடும் செழிப்புட்டு இருக்கும்.
சேமமா இருக்கும்.
அப்படிப்பட்ட என் வீரம் பிறந்த நாடு மேல் கௌரவப்படுத்தானே.
ம்
இந்த கௌரவப்பட்டு கிராமத்தில் குடிகொண்டு வரக்கூடிய மக்களுக்கு நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வத்தை மென்மேலும் வாரி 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 அச்சி பத்திர மாறி வழங்கக்கூடிய எல்லா எம்பெருமான் தங்கையாக வாய்க்கப்பட்ட உமா மகேஸ்வரி சத்தியம் ஒன்று சமயம் பலவராக தோன்றி சிச்சா சக்தி கிரியா சக்தி யோக சக்தி ஆசக்தி பராசக்தி பஞ்ச ஈஸ்வரியம் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்தவள் ஊத்துக்காட்டு மாறியம்தானா.
ஆ ஆ ஊத்துக்காட்டு மாரியம்மன்.
அம்முடைய பாத்திருக்கம் அம்பாளுடைய தமையனாக வாய்க்கப்பட்ட நாட்டிலே அதர்மத்தை ஏற்றி தர்மத்தை உருவாக்க வந்த இறைவன் திருப்பதி மதியா பாதம் சிவடி வாங்கா சென்னி இருப்பவர் கையா கையில் இனிய தோல்காலாக்காது.
ம்
ராமா என்று சொன்னால் ஏமனும் மணுக மாட்டான், கண்ணா என்று சொன்னால் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும்.
அணுக மாட்டான். ஆ
அப்படிப்பட்ட இறைவன் திருப்பதி வெங்கடாஜலபதி அதனுடைய பாத்திருக்கம் ஊர்காக்கம் தேவதை அரணுக்கும் மறிக்கும் கையில வந்த அதிகார தேவன் கையனாரப்ப சுவாமி அன்னுடைய பாத்திருக்கம் இந்த விழாவின் தலைவன் இந்த விழாவுக்கு அதிகாரி.
ஆஹா. ம்
இப்ப சொன்ன மன்மத சுவாமின்னு அந்த மன்மத சுவாமி பாத்திருக்கம் ஊராட்சி மன்ற தலைவர், உப தலைவர், நாட்டாம தர்மத்தா மணியம், மன்பர்கள், நண்பர்கள், சுற்றுப்புற கிராமங்கள், பள்ளி மாணவர் மாணவிகள் அனைவருடைய பாத்திருக்கம் ஆடுவதும் ஓடுவதும் ஆடுவதும் செய்வதும் ஊர் விட்டு ஊர் போத்தும் கொலை செய்வதும் மோசம் மட்டத்தை இவையெல்லாம் ஒரு ஜான் வயிறு இல்லாட்டா
ஆமா. ஆ உலகத்துல ஏது கலாட்டா?
எல்லாமே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் நாம லோடு படுறோம்.
இந்த பசி பண்ற வேலை தான் ராத்திரி பூரா கத்துறோம்.
தங்கத்தை சேர்த்து வச்சிருந்தா சாப்பிட முடியுமா?
ம்
பணத்தை சேர்த்து வச்சிருந்தா அள்ளி திரும்ப முடியுமாடா?
இல்ல முடியாது.
இவையெல்லாம் விவசாயம் உற்பத்தம் செய்த பிறகுதான் அந்த அன்னத்தை நாம சாப்பிடுறோம்.
ஆமா, அதான்
சாமியான்னு சொல்ல போனா இந்த பயிர் வைக்க கண்டுபிடிச்சி பயிரிட்டு செய்யறாங்க பத்தியா விவசாய பெருங்குடி மக்கள், அவங்க தாண்டா தேவை.
ம் ஆமா.
அவங்களுக்கு கும்பிடலாம் பையா. காசு பணம் வச்சு என்ன பண்ண போறா?
இப்ப பொதுவா சாமியை விட விவசாயம் பயிர் செய்யறாங்களடா, அவங்க தான் தெய்வம், எல்லாத்துக்கும் தெய்வம்.
ஆ ஆமா, விவசாய தொழில் உண்மை. எப்படி?
ஏய், ஒரு நெல் நடுறோம், அந்த நெல்லை எலியில இருந்து எறும்புல இருந்து அனைத்து ஜீவன்களும் போய் சாப்பிடுது, எல்லாம் சாப்பிடுது.
ஓ ஆமா. ஆ இருந்து ஆமா, பறவை பச்சனங்கள் எல்லாம் ஆமா.
அதுக்கு என்ன வரி கொடு நான் கேட்குறோம்.
சரியா?
வேற வாழை மரம் வச்சிருக்கோம்.
ஆமா.
ஒரு வாழை பழம் பழுக்குது.
ஆமா.
அதுல எல்லா அணில இருந்து எலியில இருந்து பட்சினுங்க பூரா அந்த பழத்தை கொத்தி சாப்பிடுது.
ஆ ம் சாப்பிடுது.
அதுக்கு நான் வரியா கேட்கறேன் கொள்ளைக்காரர்.
கிடையாது.
அப்ப எத்தனை ஜீவன் பிழைக்குது பாரு.
பேழுக்குது அவரால்.
அவங்க தான் தெய்வம்.
நெல்லுக்கு நீர் பாய்ச்சலா வாய்க்கால் வழிபாடு புல்லுக்கும் அங்கே முக்கியமா சொல்லுலகல்.
சொல்லுலகில். ஆமா.
ஏய், ஒரு பயிர் நட்டு சொன்னா தண்ணி கொடுக்கணும்.
ம்.
முதல்ல அந்த புல்லுக்க சாட்டை மிச்சம்னா கொல்லி போய் தண்ணி சேரும்.
ஆமா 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 உண்மைதான்.
அதுக்காக வந்து பில்லு தின்னு சொல்லிட்டு நாம என்ன பண்ண முடியும்?
ஆஹா.
ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
இங்க என்னதான் மஞ்சள் ஏத்தா மூணு நாள் வெளியே வந்துடும் அது.
ஏங்க பில் அந்த புல்லு முளைக்கலன்னா மக்களுக்கு ஏதுங்க வேலை?
அப்படிப்பட்ட எல்லா வல்ல இறைவன் அன்பர்கள் நமக்கு அனைவரும் பார்த்துக்கும் நம்ம சாப்பாடு போட்டான குடும்பத்தார் அன்னமயம் இல்லை என்றால் பிராணமயம் கிடையாது.
ஆ. பிராணமயம் இல்லை.
எல்லா தானத்தோட முப்பத்தி ரெண்டு தானம் சொல்றாங்க. எல்லா தானத்தையும் நிதானம் தேவைன்றாங்க. அந்த நிதானம் வரணும்னு சொன்னா மூளை சரியா இருக்கணும். அந்த மூளை சரியா வேலை செய்யணும்னு சொன்னா நமக்கேற்ற உணவுகள் முக்கியமா தேவை. சாப்பிட்டாதான் எல்லா நரமும் வேலை செய்யும்.
உணவு முதல்ல சாப்பிடணுங்க, அதன் பிற்பாடு தான் எல்லா வேலையும்.
அதுக்கப்புறம் தான் எல்லா வேலை செய்யும்.
ம்.
அது மாதிரி சாப்பாடு போட குடும்பத்தினர் பல்லாண்டு பல்லாறு பல்லாரை தாண்டு பல கோடி நூறாண்டு காலம் மேன்மேலும் வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லா வல்ல அம்மனை மனதார இறந்துகிறேன்.
ஏ ஏ ம். வணக்கம்.
ஒரு பாட்டு.
ம்.
கத்தா உன்னை துதிப்பாதா கருணாய் காத்தி மதிப்பாதா, கத்தா உன்னை துதிப்பாதா கருணாய் காத்தி மதிப்பாதா, எங்கள் கவலையெல்லாம் தீர்ப்பாதா ஐயா முருகோ. சத்து வேலை பிடித்தாவா தத்தார்களை படித்தாவா, சத்து வேலை பிடித்தாவா தத்தார்களை படித்தாவா, அந்த ததுமுகனை கருத்தாவா
சிறசாலை.
நீ சிறந்தாரை. பச்சை வெள்ளி கணவனே ரங்கநாத துறைவரே, பச்சை வெள்ளி கணவனே ரங்கநாத துறைவரே, நீ தங்க மயில் மீது நாரி நீ வரவே. எந்த ஊரு பாட்டடா எட்டு நீயும் காட்டடா, இது எவருக்கும் தெரியாத விட்டால் மருதூர் ரங்கநாதனாய்.
வாணா ஐயா, ஐயா முருகானந்தம். வாணா ஐயா.
எல்லாம் அல்ல அருவமும் உருவமாகி அனைத்தையும் பணம் கொண்டாய் பிரமதோர் மேனியாகி பெருமா என்ற ஜோதி கருணகுரு முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திரு முருகன் உதித்தாலும் உலகமையே.
ஆமா. ம் ஆமா.
நாட்டிலே பங்குனி உத்திரம் நன்னால் அதிலே பொன்னால் வீர திருவிழா என்று சொன்னா பங்குனி மாதம் உத்திரம்.
பொன்னால் ஆமா.
பகவானுக்கு முருகனுக்கு தேர்.
ம்
அதுல பார்க்கலாம்டா ஒரு நாள் திருவிழா ஒரு கோடி என்ன உலகமே எடுத்துக்காட்டாக விளங்கும்.
ஆஹா.
நடந்து போக கூட காலில் முள்ளு குத்துறா ஐயோன்னு புடிங்கி போடுறோம்.
ஆமாங்க.
அம்மா பெரிய விஷயத்தை மாட்டி இழுத்து அந்த தேரை இழுத்து போறோம்.
ம்
அம்மா நட்டு முதுகுல சதை இழுத்து போறோம் ஐயா.
வா,
ஏன் அந்த சதை பிச்சுக்கிட்டு ஏன் பிக்கல?
நிற்காதுங்க, அவனுடைய அருள்.
ஆ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கதை.
நம்மகிட்ட என்ன இருக்கு?
தோப்புல வந்து எங்கள் குலதெய்வம் ஒரே உள்ள கோயில் கட்டிட்டோம், சரி பண்ணோம்.
ம்
அது எதிர்கொண்டு நாங்கள் ஒரு புழைக்கு போனோம். கெங்கரா மத தோப்பாக்குறோம். அங்கே கல்யாணம் அஞ்சு கல் நட்டு அங்கே கும்பிட்றோம் கொட்டா போட்டு.
ம்
இது வரைக்கும் உண்மையாக நான் நம்பவே இல்லை சாமியா. என்னமோ கொட்டை போனோம் வழிபட்டு வரோம் சாமின்னு அப்படின்னு நினச்சிக்கிறான்.
ம்
இன்னைக்கு போன உடனே காற்று உடம்பு பூக்கு தாங்கல, கொட்டா ஒரு பேன் போட்டு கோயிலில் படுத்து வியாபாரம் போய் அங்கே படுத்துருந்தேன்.
ம் ம்
படுத்துருந்தா மணி ஆறரை மணி ஆச்சு.
ம் ம்
ஆறரை மணி அங்கே கிடக்கிற படுத்துக்கினேன். தன்னை மீறி என்ன பண்ண அந்த காலை தூக்கி எதிரில் இருக்கிற சாமிக்கு மாதிரி அது மேல பொத்துன்னு போட்டேன்.
ஆமாம். ம் ம்
நான் போடவும் இந்த அஞ்சு வருஷத்துல பல்லாரும் ஓட்டு உண்டு இந்த காலில் பட்டாணி ஏற்றி உட்காந்தான்.
வா.
யாரா என் பேச்சு வந்து ஆடுதானே பார்த்த மாதிரி யாருமே காணோம். கால் மட்டும் எடுத்து கீழே பொத்துன்னு வைக்கிறான்.
ம்
அப்பதான் தெரிஞ்சுக்கணும். புள்ளினால் கோடிகாலம் புய்மண்ணால் நூறு கோடி கல்லினால் கட்டி வைத்தோர் கையில விட்டு அகலார் என்பார்.
அகலார்தானே.
தூய்மையான உள்ளத்தோடு இறைவனை மனதார் யாரு வேண்டாங்களோ அவங்க மனசை இறைவன் கொண்டிருப்பான்.
ம்
அன்னைக்கு தான் நினைச்ச சாமி உண்மையில அங்க இருக்கிறான்னு.
ஆமாங்க.
அப்படிப்பட்ட முருகனுடைய அருளை பெற்ற ஆரூர் அன்னார் பேர் சொல்ல நினைச்சிட்டா முருகானந்தம் அன்னார் அவர்களால்
முருகானந்தம். இந்த முருகானந்தம் இந்த அளவில் இருப்பியான்னு நான் நினைக்கவே இல்லை.
ஏண்டா ஓ ஓவரா சாப்பிட்டுருப்பாரா?
ஆமாங்க. ம் ஒரு நேரத்தில் அவர் தான் இங்கே மேனேஜர்னு வச்சுக்க.
ஆ ஃபேமஸ்
இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் முருகானந்தனை பற்றி.
கண்டிப்பா.
சேமம் ஊர் அலைஞ்சா ஓட்டுக்கு பிச்சை.
ஏய் அதோடா
ஒருவங்க கெட்டக்கூடாது, நல்லா இருந்தாதான் கண்ணுக்கு அழகு.
ஆமாண்டா. டேய்
ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நான் அவனை பற்றி நான். ம்
அதாவது ஒரு மனிதன் திருந்தன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் திருந்த முடியும்.
ஆமாங்க. இப்போ முன்னால் சொல்லக்கூடாது உன் பெருமையை.
ஆ
அப்புறம் நாளைக்கு நாளைக்கு ஒரு போது இருப்போம், நாளைக்கு எந்த ஊர் எந்த ராஜா எந்த பட்டணம்.
எங்கள் மாமா சொல்லுவார்ல ப மத்தாளக்காரர்.
அதுக்கு தான் சொல்கிறேன் முருகா முருகானந்தம் இதே மாதிரி இருப்போம் ஒரு சேமம்.
அப்படிப்பட்ட ஆரூர் அன்னார் ஞாயிறும் கடையேன் ஒரே ஒரு கொய்யத்தப்ப சார்ந்த சம்பந்தம் அடியேன் எனக்காக குருபற்ற அமைத்து கொண்ட ஐயா அவர்களுக்கு வாலியும் வலிமையும் குபேர சம்பத்தை மார்க்கான ஆசை ஒருங்கி அமைக்கப்பட்டு மென்மேல வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லா வல்ல முருகனை இறங்குகிறேன்.
ம் ம்
என் பேர் கொண்ட புண்ணியமா ஐயா வந்தவனே கேள்விப்பட்டேன்
ஆமாங்க.
இல்லை இல்லை, அது ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு.
மூணு வருஷம் ஆகி போச்சா?
போன வருஷமே அவங்க வீட்டம்மா
அவர் நானும் சம்மந்தம் சம்மந்தம் நான் ஏமாந்து போடுவோம், சம்மந்தம் கூட்டம் அவர் நிரூபணம் ஏமாந்துருவாரு.
அவங்க வீட்டம்மா அவங்க வீட்டம்மா சங்கரி, அந்த அம்மா வந்து அழுது காசு கொடுத்தது.
ரெண்டு பேருக்கும் ஒரே பேர் தான். அப்படியா? இறந்த ஐயா நரகத்திலே ஆழ்ந்திருந்தாலும் அந்த அம்மாவுடைய புண்ணியத்தில் சாலோக சாமிப சாரூப ஜாக்கியம் நான்காம் பதவி அடைந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அம்மனை இறந்துகிறேன்.
ம் ஆஹா
நன்றி, வணக்கம். போராட்டம் நான் இந்திய நாட்டில் இந்த தாய் தந்தை இருவரையும் பார்க்கணும்.
ஆஹா ம் அப்படியாகட்டும்.
மொழிபெயர்த்துல யார் இருக்கிறான் பாத்துமா.
ம் ஐயா.